உள்ளக பொறிமுறையின் ஊடாகவே நாட்டின் பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதனால் பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். காணாமல் போனவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்கும் எனவும் மரணச் சான்றிதழ் வழங்குவதை துரிதப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டேரஸை நேற்று பிற்பகல் நியூயார்க்கில் சந்தித்த போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
ஐக்கிய நாடுகளின் எழுபத்தி ஆறாவது பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவின் நியூயார்க் சென்றுள்ள ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸை ஐநா தலைமையகத்தில் சந்தித்தார். இலங்கையின் உள்ளக பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வதற்காக பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளுமாறு புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுப்பதாக இதன்போது ஜனாதிபதி ஐநா செயலாளர் நாயகத்திடம் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையுடன் நெருங்கி செயற்பட இலங்கை தயாராக உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மீண்டும் இலங்கையில் பிரிவினைவாதம் ஏற்படாது என்பதனை தன்னால் உறுதிப்படுத்த முடியும் எனவும் மத ரீதியிலான தீவிரவாதம் தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் இலங்கையும் ஏனைய அனைத்து நாடுகளும் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை இலங்கைக்கு பூரண ஒத்துழைப்புகளை வழங்கும் என இதன்போது ஐநா செயலாளர் நாயகம் கூறியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முப்பது வருடங்களாக இடம்பெற்ற யுத்தம் காரணமாக மிகவும் இக்கட்டான சூழ்நிலை எதிர்கொள்ள நேரிட்டதாகவும் இந்து சமுத்திர வலயத்தில் இலங்கையின் பாரிய சமூக மற்றும் பொருளாதார விவகாரங்களை முன்னெடுத்துச் செல்லும் இலங்கையினால் அதனை தொடர்ந்து முன்னெடுக்க முடியும் என தாம் எதிர்பார்ப்பதாக ஐநா செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சிறு பொருளாதாரத்தை கொண்ட இலங்கை கோவிட் தொற்றுக்கு மத்தியில் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் இதன்போது ஐநா செயலாளர் நாயகத்திடம் தெளிவுபடுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கோவிட் தொற்றுக்கு மத்தியில் இலங்கையின் கல்வி மற்றும் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்டுள்ள அதிக அழுத்தங்கள் தொடர்பிலும் இதன்போது நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த சனத்தொகையில் அரைவாசிக்கு மேற்பட்டோர் முழுமையாக தடுப்பூசிகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள ஜனாதிபதி நவம்பர் மாத இறுதிக்குள் பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் முழுமையாக தடுப்பூசிகளை வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தடுப்பூசி ஏற்றும் நடவடிக்கையில் இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றத்தை ஐக்கிய நாடுகளில் சபையின் செயலாளர் நாயகம் பாராட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்ற தாம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற கோவிட் தொற்று பாரிய இடையூறாக அமைந்துள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு வழங்கல், காணிகளை மீள கையளித்தல் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சே வழிநடத்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்ட பாரிய அபிவிருத்திகள் மற்றும் வடமாகாண சபைக்காக ஜனநாயக ரீதியிலான பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தமை என்பன தொடர்பில் ஜனாதிபதி உள்ளார்.
காணாமல் போனவர்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கவுள்ள நடவடிக்கைகளை விரைவில் முன்னெடுப்பதாகவும் மரணச் சான்றிதழ் வழங்கல் போன்றவற்றை துரிதப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். பயங்கரவாத நடவடிக்கையுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்த பெருமளவிலான இளைஞர்களை தாம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் விடுவித்ததாகவும் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். விடுதலை செய்யப்படாத ஏனையவர்கள் தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதாகவும் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் இளைஞர்கள் தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகள் நிறைவு செய்ததன் பின்னர் நீண்ட காலமாக அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையை கவனத்திற்கொண்டு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்க தாம் தயங்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனநாயகத்தை வலுவான நிலைக்கு கொண்டு செல்வதே தமது இலக்கு எனவும் போராட்டங்கள் மீது தடியடி மற்றும் கண்ணீர் புகை பிரயோகங்களை மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தமது அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படாது எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.